அறிவிக்கப்படுகிறார், அதனால சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன். எப்படி இருக்கு பாருங்க. நான் கஷ்டப்படுறேன், ஆனா கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறார், கிறிஸ்துவனுடைய நாமம் உயர்த்தப்படுகிறது, கிறிஸ்துவ பற்றி மற்றவங்க கேள்விப்படுறாங்க. அதை நான் அறிந்து கொள்ளும் போது அதுவே எனக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்குது. நாம அதை சொல்ல முடியுமா? என் வாழ்க்கையில எல்லாம் ஒழுங்கா போயிட்டு இல்லை இப்போ, ஆனா கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறார், அதனாலே என் தலை நிமிருது, எனக்கு நம்பிக்கை வருது, ஒரு நிச்சயம் வருது, ஒரு தைரியம் வருது, ஒரு சந்தோஷம் வருது, ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்தி, ஒரு நிறைவு இருக்கு, எல்லாம் போயிடல சொல்ல முடியுமா? சந்தோஷம் பல காரணங்கள் நிமித்தமா வருது. அதாவது வேலையில நல்ல ஒரு காரியம் நடந்தா ப்ரொமோஷன் கிடைச்சா சந்தோஷம் வருது. குடும்பத்தில் நமக்கு பிள்ளைகள் பிறக்கும்போது சந்தோஷம் வருது, பிள்ளைகளோட விளையாடும் போது சந்தோஷம் வருது, குடும்பத்திலலாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது சந்தோஷம் வருது. பல காரணங்கள் நிமித்தமாய் சந்தோஷம் வருது. ஆனால் வழக்கமாக இருக்கிற காரணத்தினால வராமல் இந்த மாதிரி காரணத்தினால வருதா? அல்லது இப்படி சொல்கிறேன், இப்படி வந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நம்ம சொல்கிறோமா? அதாவது என் வேலையில் நல்லா போயிட்டு இருக்கும்போது சந்தோஷமாக இருப்பேன், குடும்பத்தில் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது சந்தோஷமாக இருப்பேன், வாழ்க்கையில எல்லாம் எனக்கு நல்லா போயிட்டு இருக்கும்போது சந்தோஷமாக இருப்பேன். இதில் அதில் அடிபட்டுருச்சுன்னா சந்தோஷம் போயிடுதுன்னு சொல்கிறோமா? அல்லது இதில் அதில் அடிபட்டிருந்தும் சந்தோஷமாக இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து வைத்து சந்தோஷமாக இருக்க முடியுமா? கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறார், சுவிசேஷம் பிரபலமாகுகிறது. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நமக்கு பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, சுவிசேஷத்துக்கு பிரச்சனை இல்லை. சுவிசேஷம் பிரபலமாகி தான் கொண்டு இருக்கிறது. இன்னும் கேட்டால் எங்கெங்க சுவிசேஷத்தை ஒடுக்க பார்க்கிறார்களோ அங்கே தான் ரொம்ப பிரபலமாகுகிறது. இதை கேள்விப்படும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. அதான் இது ரொம்ப வித்தியாசமான சந்தோஷம், உலகத்தாருக்கு வர முடியாத சந்தோஷம். அவங்களுக்கு என்னன்னா, எனக்கு நல்லா இருந்தால் சந்தோஷமா இருக்கிறேன், ஓகே. இதுனா அது சுவிசேஷம் பிரபலமாகுகிறது. பவுல் சொல்றாரு, எனக்கு நல்லா இல்லைன்னா கூட சுவிசேஷம் பிரபலமாகுதுன்னா அதை கண்டே நான் அதை நினைச்சே சந்தோஷமாகறேன், அதை நினைச்சே எனக்கு ஒரு பாசிட்டிவ் ஆயிடுறேன் நான் என்றார். கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறாரா? யார் பிரசங்கம் பண்றா, எதனால பிரசங்கம், அதை விட கிறிஸ்து பிரசங்கம் பண்றாரா, அப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன், இன்னமும் சந்தோஷமா இருப்பேன்றார். சந்தோஷப்படுவேன்.